நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துன்னு சரி ஓகே நம்ம பண்ணது எல்லாமே இப்போதைக்கு கரெக்டாகவும் இருக்கலாம் தப்பாகவும் இருக்கலாம், நம்ம அவசரப்பட்டு வார்த்தை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு விட்ட வார்த்தையை அதுக்கு மேலே அள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. இப்போ என்ன பண்ணுறாரு, அடுத்து அவரோட ஃபோக்கஸ், அடுத்து அவரோட ஸ்டெப் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு போகணும், கம்பெனியில் போய் நம்ம ஃபோக்கஸை கொஞ்சம் அதிகப்படுத்தணும், கம்பெனிக்கே இப்போ அதிகமாக போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனிக்கு போகிறாரு. கம்பெனிக்கு போயிட்டு சரி ஓகே நார்மலாக எல்லாமே ஒரு பக்கம் ஒர்க் செஞ்சுன்னு இருக்காரு. அந்த சமயத்தில் நம்ம விஜய்க்குள்ள ஒரு சந்தேகம், எப்படி நம்ம கம்பெனி இதில் சிசிடிவி இருக்குல்ல, யார் வந்து எடுத்தாங்க, மல்லி தான் எடுத்தாளா இல்லை அந்த அன்னபூர்ணி தான் வந்து எடுத்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும் இல்லை, நம்ம அதை பார்த்தா ஒரு ஐடியா நம்மளுக்கு கிடைக்கல, ஒரு வேளை நம்ம அக்கா சொல்கிறது பொய்யா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணுறாங்க. சரி ஓகே அதை பார்க்கலாம்னு சொல்லிட்டு செக் பண்ணிருக்காங்க. அதனால் என்ன என்னைக்கு டேட்டெல்லாம் எடுத்து செக் பண்ணி பார்க்குறேன், 2 டேஸ் முன்னாடின்னு போடுறாரு. போட்ட உடனே அந்த இடத்துல கரெக்டாக நம்ம ராஜேஸ்வரியும் மறுபக்கம் ரஞ்சிதம் இவங்க ரெண்டு பேரும் வந்தது, வாட்ச்மேன் அடித்தது, இங்கே வந்து ஃபோட்டோ எடுத்தது, அங்கேருந்து கிளம்புனது எல்லாமே ஒரு பக்கம் பதிவாயிருக்குங்க. இதை பார்த்தோன்னு விஜய்க்கு ரொம்ப ஷாக் ஆயிடுது. என்னடா நம்ம அக்கா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் மோசமானவங்களா, இந்த அளவுக்கு கேடு கெட்டவங்களா இருக்காங்களே, எதுக்கு இந்த கேடு கெட்ட புத்தி அவங்களுக்கு, இந்த மாதிரி புத்திக்கு அவங்கள என்னத்தில் அடிக்குதுன்னு சொல்லிட்டு தெரியல. அக்கான்னு சொல்கிறதுக்கே எனக்கு வாயெல்லாம் கூசுது, ஒரு பக்கம் வாயெல்லாம் நடுங்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே கோவமாக பேசின்னு இருக்காரு. இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் கஷ்டமாக தான் இருக்குது. என்னடா நம்ம விஜய்க்கே இந்த நிலைமையான்னு சொல்லிட்டு என்னங்க பண்ணுறது, நடந்தது நடந்து போச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் ஏதை பண்ணலாம், அடுத்து நம்மளோட மூவ் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கணும். நம்ம விஜய் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சரி ஓகே இப்போதைக்கு இதை எதுவும் நம்ம பெருசாக்க வேணாம், அந்த ஆதாரத்தை எடுத்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு ஆதாரத்தை எடுத்து வச்சுன்னு வீட்டுக்கு கிளம்புறாரு. வீட்டுக்கு போன உடனே திரும்பவும் நம்ம ராஜேஸ்வரி ஆரம்பிச்சிடறாங்க. டே நீ வெளியே போனதும் உன் பொண்டாட்டி என்ன நான் பண்ணா தெரியுமா, என்ன எப்படியெல்லாம் ஒரு பக்கம் கஷ்டப்படுத்தினா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற எனக்கு ஒன்றும் புரியலக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ வெளியே போனதும் ஏன் என்ன மாட்டி விட்டீங்க, நான் தெரியாம தானே உங்களுக்கு அனுப்புனேன், நீங்கள் பார்த்துன்னு மட்டும் இருக்க முடியாதா, அதே ஒரு பிரச்சனையாக்கி என் அம்மா வெளியே அனுப்பிச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு என் கூட சண்டை போட்டு வந்தாடா. சரி ஓகே ஒரே நிமிஷம் இருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க அண்ணா பொண்ணுக்கு, வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் பண்ணது தப்பு தான், நீங்கள் வீட்டுக்கு வரலாம், இந்த தப்புக்கு உங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை வாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மாப்பிள்ளை என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் கண்டிப்பாக வரேன் மாப்பிள்ளை, நீங்கள் கூட்டு வராமல் இருப்பேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு வராங்க. எதுக்குடா போன ஓனான்னா திருப்பி எடுத்து வேட்டுக்குள்ளே போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இல்லைக்கா அவங்க தப்பு பண்ணலை, தப்பு பண்ணதே வேற ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர், அவங்களும் அந்த வீட்டை விட்டு அனுப்பலாமா என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யாரா சொல்லு தம்பி யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியுங்க, நீங்களே உண்மையை சொல்லிடுங்க, எல்லா உண்மை ஆதாரமும் என்கிட்ட இருக்குது, வாங்க தனியாக பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் கூட்டின்னு போயிட்டு பேசுகிற மாதிரி, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை, ஏன் மல்லி மேலே எதான ஒரு பழி போட்டு மல்லியை இந்த வீட்டை விட்டு துரத்தணுன்னே இருக்கீங்களா, உங்கள் என்ன ஃபுல்லாக அதில் தானே இருக்குது, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் என்னடா பண்ணேன், நான் உனக்கு அக்காவாக இருக்கிறதாண்டா நான் பண்ண பெரிய தப்பு, உனக்கு நல்லது நினச்ச பார்த்தியா, ஏன் தப்பு தான் அது, நான் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எதுவுமே பண்ணல இந்த ஆதாரத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை காட்டுறாங்க. பார்த்ததும் இவங்க வந்தது போனது எல்லாமே தெரிய வருது. பண்ண தப்பெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு பாவம் அந்த அண்ணன் பொண்ணு வயசானவங்க அவங்க மேலே பழிய போட்டீங்களே, நானும் வாய்க்கு வந்த மாதிரி அவங்கள திட்டிட்டேனே, இதை ஒரு ஒரு டைமும் யோசிக்கிற போது என் மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, அப்படியே சும்மா நெஞ்செல்லாம் புண்ணாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
நான் பண்ணதாண்டா உனக்கு தப்பு, நான் எதுக்காக பண்ணேன், அந்த அக்கா எந்த உன் நல்லதுக்காக தான் பண்ணேன், இதெல்லாம் உனக்கு தெரியாதானே, எப்படியாவது நீ வாழ்க்கையில் நல்ல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணு, நம்ம ஸ்டேட்டஸில் இருக்கிற பொண்ணை பார்த்து நீ கல்யாணம் பண்ண சந்தோஷமாக இருக்கு. நான் கல்யாணம் பண்ணணுன்னே எனக்கு ஆசை இல்லை, என் வெண்பாவுக்கு மட்டும்தான் நான் மல்லியாவே கல்யாணம் பண்ணேன். அதை ஃபஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாமல் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லிட்டு ஏன் அந்த ரஞ்சிதமே ஒரு ஸ்டேட்டஸில் தாங்கிறா, நம்ம ஸ்டேட்டஸில் இது என்னைக்கான வெண்பா பாசமாக நடத்திருக்கலாம். வெண்பாவை எப்போ பார்த்தாலும் கரிச்சு கரிச்சு கொட்டுனே இருக்கா. வெண்பாவுக்கு சாப்பாடு விட சொன்னா கூட ஊட்டுறதில்ல. அந்த அளவுக்கு வெண்பா மேலே இவங்களுக்கு வன்மம் இருக்குது. அப்படிப்பட்ட இவங்க நடுவில் எந்த சமயம் பார்த்தாலும் மல்லி இருந்துன்னு வெண்பா பற்றி மட்டும்தான் யோசிக்கிறா. வெண்பா வெண்பான்னு வெண்பா மேலே உயிரை வச்சுருக்கா. அப்படி அடே அவ நடிப்புடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எது நடிப்பு எது உண்மைன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியுங்க. அதுக்கிட்ட தெரியாத அளவுக்கு நான் முட்டாள் இல்லை. என்னை எவ்வளோ ஏமாற்ற முடியுமோ அவ்வளோ நீங்கள் ஏமாத்தின்னு இருக்கீங்க தெரியுமா. ஒவ்வொரு செகண்டே நான் அப்படியே சும்மா துளி துளியாக ஏமாத்தின்னு இருக்கீங்க. நான் எதையும் வெளியே காட்டிக்கூடாது, சரி நம்ம அக்கா தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் போனால் போது போனால் போது பொறுத்து பொறுத்து போயின்னு இருக்கேன். திடீர்னு பூகம் மாதிரி வெடித்து எந்த சமயத்தில் நான் கோவப்படுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது. அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்களே ஒதுங்கி போகிறதுக்கு பாருங்க. தேவையில்லாமல் குடும்பத்தில் பிரச்சனை உருவாக்க நீங்கள் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. இதனால் கடுப்பான நம்ம ரஞ்சித் இருந்துன்னு நான் செய்கிறேன், எங்கள் மாமனை இதானே ஒன்று செய்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. இதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.